நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது டைமண்ட் ஹோம் அப்ளையன்சஸ் வழங்கும் ருசிக்கலாம் வாங்க சீசன் டூ. இன்றைக்கு நம்முடைய ருசிக்கலாம் வாங்க சீசன் டூவில் திருத்தலமும் திருவருளும் நிகழ்ச்சியில் இருக்கும். ஸோ இன்றைக்கு அம்மா நம்மளை எந்த கோவில் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க? அம்பேத்கர் நகர் மடிப்பாக்கம்ல இருக்கக்கூடிய அருள்மிகு சிவா விஷ்ணு டெம்பிளுக்கு தான் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. இந்த கோவிலில் ஒரு அழகான விநாயகர் சன்னதி முன்னாடி தான் அம்மா நம்மளை வச்சிருக்காங்க. ஸோ விநாயகர் பற்றி என்ன தகவல் சொல்ல போகிறாங்கன்னு பார்க்கலாம். வணக்கம்மா, எப்படி இருக்கீங்கம்மா?
வணக்கம்மா. நல்லா இருக்கேன்டா.
ஸோ இன்னைக்கு வந்து இது நல்லா ஒரு பழைய பழமையான ஒரு அழகான கோவில் கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க. ஸோ விநாயகர் முன்னாடி இருக்கும், என்ன கதை சொல்ல போறீங்கம்மா?
நம்ம எனக்கே ரொம்ப விநாயகர் பிடிக்கும்னு உனக்கு தெரியும்.
ஆமா தெரியும்.
அப்படிங்கிறச்சே விநாயகர் வந்து ஔவைக்கு வந்து எப்படி அனுகிரகம் பண்ணினார் அப்படின்ற ஒரு கதையும், அவருக்கு சூரக்காய் எதுக்கு உடைக்கிறோம் அப்படின்ற ஒரு கதையும், ரெண்டு கதை நான் இன்னைக்கு சொல்கிறேன். சேரன் நாயன்மாரும் அப்புறம் சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் ஒரு தடவை ரொம்ப அதாவது சிவன் மேலே அவளுக்கு ரொம்ப பக்தி, அப்படியே சரீரத்தோடு அவள் வந்து கைலாயம் போகணும் அப்படின்னு ரொம்ப தபஸ் பண்ணி அவள் கைலாயத்துக்கு புறப்படவும் புறப்படுறா. அப்போ போர்ச்சே வந்து ஔவைட்ட கேட்பா, நாங்கள் கைலாயம் போகிறோம் நீ வரியா அப்படின்னு. அப்போ ஔவை அம்மா சொல்லுவாங்க, நான் விநாயகரோட பூஜை பண்ணிட்டு இருக்கேன், நீங்கள் போங்கோ நான் பின்னாடியே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு. இதை சொன்னதுக்கு அப்புறமா விநாயகர் வந்து ரொம்ப ஸ்லோவாக இவளுடைய பொறுமையை சோதிக்கிற மாதிரி அவள் நைவேத்தியம் பண்ணானா அதை சாப்பிட்றதெல்லாம் ரொம்ப டிலே பண்ணி மெதுவாக பண்ணுறார். அப்போ இருந்தால் கூட அவள் டென்ஷனே ஆகாமல், ஏன்னா விநாயகரோட ஒரு இதுதான் மெயின் அப்படின்றதுல அவள் பண்ணிட்டு இருக்கு. எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா ச நைவேத்தியம் எல்லாம் ஆனதுக்கப்புறம் அவர் அவை கிட்ட கேட்பார், உனக்கு என்ன வரம் வேணும்? எனக்கு என்ன வேணும்ப்பா? எனக்கு உன்னை தரிசனம் பண்ணுறதை தவிர உன்னை துதி பாடுறதை தவிர எனக்கு வேற என்ன வேணும் அப்படின்னா நீ வந்து எனக்கோசரம் என் பேரில் இந்த நிமிஷம் ஒரு கவி இது பண்ண அப்படின்னு. அப்போ எழுதின பாட்டு தான் விநாயகர் அகவல்.
ஓகே.
அந்த விநாயகர் அகவல் நிறைய பேர் கேட்டிருப்பேன். அது அது கூட டைம் ஆயிட்டுருக்கே, இவாளெல்லாம் போயாச்சே கைலாயத்துக்கு, நம்ம போகலையே அப்படின்னு சொல்லி அவ வருத்தமே படலை. நிதானமாக அந்த விநாயகர் நீ கேட்ட அதை நான் சொல்கிறத விட எனக்கு வேற என்ன இது இருக்குப்பா, நான் அந்த விநாயகர் அகவலை சொல்கிறேன்னு சொல்லி ஃபுல்லாக சொல்லி முடிச்சதும் விநாயகர் அவரோட தும்பிக்கையால் அவளை தூக்கி தும்பிக்கையை நீட்டி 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 நேராக கொண்டு போய் கைலாயத்துலேயே அவளை விட்டுடு.
ஓகே.
இவா ரெண்டு பேர் பின்னாடி தான் வரா.
நாங்கள் வரத்துக்கு முன்னாடி நீ எப்படி வந்த அப்படின்னு சொல்லி கேட்ப. அப்போ அவ்வை சொல்லுவா, நான் விநாயகரோட ஒரு அனுகிரகத்தினால நான் இங்கே வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு தன்னுடைய பக்தாளான வாழ்க்கை குழந்தை சாமின்னு தான் இவரை சொல்லவே சொல்லுவா எல்லாருமே. அவர் வந்து அப்படி ஒரு அனுகிரகம் பண்ணியிருக்கார். இது அவ்வைக்கு அனுகிரகம் பண்ண கதை. இன்னொன்று வந்துட்டு சூரக்காய் நம்ம உடைக்கிறதுக்கான தாத்பரியம் என்னன்னு சொல்லி கேட்டேன்னா, ஒரு தடவை வந்து சிவபெருமான் வந்து ஏதோ ஒரு யுத்தத்துக்கோ ஏதோ ஒரு இதுக்கு கிளம்புறார். ஆனால் அவர் ஏறின கையோட அவரோட தேரோட இது உடஞ்சி போயிடும். அப்போதான் அவருக்கே தோணும், விநாயகரை நம்ம இது பண்ணாமல் கிளம்பிட்டோம், என்னதான் பிள்ளையா இருந்தாலும் நம்ம அவரை நினச்சிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நினச்ச நிமிஷத்தில் விநாயகர் அவர்கிட்ட வருவார். ஏன்பா எனக்கு இப்படி ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டதும், நீ என்ன நினைக்காதது தான் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு, சரி உனக்கு நான் இப்போ என்ன பண்ணணும்னு நீ சொல்லு அப்படி. என்ஜான் உடம்புக்கு சிரசே பிரதானம் அப்படின்னு சொல்லுவா. ஸோ உன்னுடைய தலையை வந்து எனக்கு இது பண்ணு அப்படின்னு சொல்லி கேட்டதும், நான் என் தலையை கொடுத்துட்டேன்னா அப்புறம் நான் எப்படி இருக்கிறதுன்னு சொல்லிட்டு தனக்கு த தலை மாதிரியே இருக்கக்கூடிய அந்த மூணு கண்கள் இருக்கக்கூடிய தேங்காயை இது பண்ணி அதை சிதறுக்காயாக அவருக்கு உடைச்சதும் இது அதை ஏற்றுன்றார் விநாயகர். ஸோ இன்னிலேருந்து யாரெல்லாம் இந்த மாதிரி காரிய சித்தி ஆகணும்னு நினைக்கிறாளோ அவள் எல்லாரும் சிதறுக்காய் உடைச்சானா அவள் எல்லாருக்கும் எல்லா காரியங்களையும் சித்தி பெற செய்வேன் அப்படின்னு சொல்லி விநாயகர் அனுகிரகம் பண்ணுறார்.
சூப்பர். அப்ப எல்லாத்துக்கும் பின்னாடி எல்லாம் அழகான ஒரு கதை இருக்கு என்னம்மா?
அந்த தேங்காய் வந்து நம்மளோட மண்டை மாதிரி நல்ல ஒரு அழுத்தமான இது, அது உடஞ்சா அதுக்குள்ளே இருக்கிற இளநீர் வந்து ஒரு அமிர்தமான ஒரு இது.
ஆ ஆ
ஸோ நம்மளுடைய அகங்காரம்ன்ற அந்த இது உடஞ்சதுன்னா அதுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஆன்மாவோட இது வந்து ரொம்ப ஒரு ஸ்வீட்டான ஒரு விஷயம். அதுதான்
ஸோ அம்மா இன்னைக்கு வந்து இன்ட்ரெஸ்டிங்காக விநாயகர் பற்றி ரெண்டு கதையுமே சொன்னாங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ஸோ இவங்களுக்கு ரிலேட்டடாக என்ன பிரசாதம் கிச்சனில் செய்ய போகிறாங்கன்னு பார்க்கலாம். ஸோ அம்மா விநாயகர் பற்றி நல்லா க்யூட்டான கதை வந்து சொன்னீங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ஸோ அவருக்கு என்ன பிரசாதம் சொல்லி தர போறீங்கம்மா?
பால் கொழுக்கட்டைப்பா,
ஆ ஃபேவரட்.
எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு இது, விநாயகருக்கும் பிடிச்சது இது கண்டிப்பாக.
ஆமாம். ம் ம்
அதனால பால் கொழுக்கட்டை எப்படி பண்ணுறது பார்க்கலாம்.
ஓகேம்மா.
இது வெந்நீர் எடுத்துன்னு இருக்கேன், சுட வச்சுருக்கேன்.
ம்
அரிசி மாவு கொடுத்துருங்க. இது பச்சரிசி மாவு, கண்ணாடி பவுல் கொடுத்துருங்க.
ம்
ஸோ ஒரு பி சின்ன பிஞ்ச் உப்பு கொடுங்கப்பா.
சர்க்கரையும் கொஞ்சம் இதில் போட்டு பிசைஞ்சோன்னா நல்லா ஒன்றா சேர்ந்து இது வார்த்தை அந்த டேஸ்ட் அதில் இறங்கிக்கும்.
ஓ ஓகே. ம் இதெல்லாம் நீங்கள் தான் சொல்லி.
ஒரே ஒரு ஸ்பூன் போடுறேன்.
ஓகே.
இந்த மாதிரி முத்து கொதியும் வந்து நல்லா தலைக்கணும்னு அவசியம் இல்லை.
ம்
அடியில் சின்ன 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 பபுளாக வரும். இந்த ஸ்டேஜ் போகிறோம், அடுப்பு அணைச்சிடுறேன். இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாவு எடுத்துட்ட கப்லேயே ஒரு கப் தண்ணி எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு ஹாஃப் விட்டுருக்கேன்.
ம்
இது அரிசி மாவு ஒன்று ஒன்று ஒரு ஒரு லெவல் ஆஃப் வாட்டர் இழுத்துக்கும்பா.
ம்
அதனால் நீங்கள் இந்த மாதிரி பார்த்து எடுத்து விட்டுக்கிறது தான் நல்லது.
சரி.
இது ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி போட்டு வச்சுருங்கோ. அதுக்கப்புறமா நம்ம இதை உருட்டிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் வெந்நீரில் போட்டு நல்லா கொதிக்க விட்டு பாலில் போட்டு நல்லா கொஞ்சம் வேலைன்னு எல்லோரும் நினைக்கலாம். ஆனால் இதெல்லாம் தான் பழைய நாளில் சுவாமி நைவேத்தியத்துக்கு பண்ணுவாள்.
ம் ம்
ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும் இதெல்லாம். அதான் இந்த நாளில் இந்த இவ்வளோ வேலை செய்யறதுக்கு இது பண்ணிட்டு தான் எல்லோரும் இதெல்லாம் பண்ணுறதே விட்டுவிட்டா. இப்போ நான் சுட சுட பிசைகிறேன், உங்களாலெல்லாம் சுட சுட பிசைய முடியாது.
ம் ம்
அதனால தான் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிடுங்கன்னு சொன்னேன்.
சரி.
பிள்ளையாருக்கான பால் கொழுக்கட்டைனாலும் புளியாரை பிடிச்சி வச்சுருவோம் ஃபஸ்ட். இந்த மாதிரி கிராக்ஸே இல்லாமல் உருட்டிட்டு இது கரெக்டாக இருந்தது தண்ணி அப்படின்னு சொல்லி சொன்னால் கையில் ஈஷாமல் நல்லா அப்படி உருட்டுறதுக்கு வந்துடும்.
ம் ஓகே.
ஸோ அதனால தான் நான் வந்து இந்த மாதிரி கப்பில் அளந்து எடுத்துக்கோங்கன்னு.
ம்
இதில் பார்த்தீங்கன்னா ஒன் கப் எடுத்ததுக்கு நமக்கு வந்து கண்டிப்பாக ஒரு ஒன் டீஸ்பூன் அளவுக்கு தண்ணி மிச்சம்.
ம்
இது எல்லாத்தையும் உருட்டிடலாம்ப்பா.
ஓகே. ஸோ அம்மா இன்னைக்கு வந்து பிள்ளையாருக்கான பிரசாதமாக பால் கொழுக்கட்டை நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்சது. எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஸோ எல்லாத்தையும் உருட்டி வச்சுருக்கோம்.
ம்
அது வேக விடுறதுக்கு தண்ணி விட்டு கொதிக்க வச்சுருக்கேன்.
ஓகேம்மா.
இது பால் ஒன் லிட்டர் பால் கொஞ்சம் கொதிக்க விட்டு கம்மி பண்ணியிருக்கோம். திருப்பி சூடு பண்ணிக்கலாம் இதையும்.
சரி.
இது ஒரு லிட்டர் பாலை வந்து நம்ம முக்கால் லிட்டராக ஆக்கியிருக்கோம். அந்த அளவுக்கு நல்லா, ஏன்னா இது தண்ணியில் நம்ம இதை விடுறதே நீர்த்து போயிடும்.
ம்.
அதுக்கப்புறம் சேர்ந்து கொதிக்கிறதே கரெக்டாக ஆகணும். அதனால தான் இது கொதிக்கிறதுக்கு முன்னாடி அந்த உருண்டைகளை போட்டுற வேண்டாம்.
ம். ம்.
அதே மாதிரி பச்சை தண்ணியில் நீங்கள் இந்த உருண்டையை இது பண்ணாதீங்கோ. பச்சை தண்ணியில் போட்டு பிசைஞ்சேன்னா கரைஞ்சி போயிடும். ஸோ சுடுதண்ணியில் போட்டால் மட்டும்தான் அது நல்லா ஸ்டிஃபாக நிற்கும்.
ஓகேம்மா.
இதோடு சேர்ந்து கொதிக்கிறதே நல்லா சாஃப்டாகும்.
ம்.
அப்புறம் பாலையும் சேர்த்து விட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. அதுக்கப்புறம் சர்க்கரையை போட்டு ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விடுங்க. ப்ராசஸ் அப்படின்னு பார்க்கறச்சே இது கொஞ்சம் பெருசு, அதனால இது நமக்கு கஷ்டமாக இருக்குது.
ம்.
அதுதான் ரொம்ப நல்லா இருக்கும்.
ஆனால் சாப்பிட ஈஸியாக சூப்பராக இருக்கும்.
நல்லா கொதி வருது இப்போ தான் பார்த்தீங்கன்னா அந்த முத்து கொதின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த இது இதில் பார்க்கறச்சே உங்களுக்கு அந்த பாத்திரத்தில் தெரியுதோ தெரியலையோ, இந்த மாதிரி இதில் இருக்கிறதே மாவு பிசைஞ்சிருங்க.
ம். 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 ம்.
இதை விட கொஞ்சம் ஜாஸ்தி வச்சு இந்த உருண்டையை போடலாம். இப்போ நல்லா தலைக்க ஆரம்பிக்கிறது தெரியுறதா?
சரி. ம். ம்.
அதே மாதிரி இது போட்டதும் இதை கிண்ட வேண்டாம், நல்லா கொதிக்க ஆரம்பிக்கட்டும். அதுக்கப்புறமா மெதுவாக அடியிலேருந்து கரண்டி கொடுத்து கிளறி விட்டோன்னா சரியாக இருக்கும்.
சரி.
பால் எதுக்கு நான் சூடாக்கினேன்னா, இதில் விடுறச்சே பாலும் அதே அளவுக்கு சூடாக இருந்தால் தான் உடனே கொதிக்க ஆரம்பிக்கும். அப்படி இல்லை இது பால் ஜில்லுன்னு இருந்ததுன்னா பால் சூடாகிறதுக்கு வரைக்கும் டைம் ஆகும். அப்போது எகெயின் திருப்பி கொழுக்கட்டெல்லாம் கரையிறதுக்கு சான்ஸ் இருக்குது. டூ மச் இன்ஸ்ட்ரக்ஷன் நினச்சிக்காதீங்கோ.
ஆ, பர்ஃபெக்டாக வரணுமே. ஏன்னா இப்போ இதில் வந்து நாங்கள் அந்த சுகர் போட மாட்டோம் மாவில்.
ஆ
இதெல்லாம் தெரியாத விஷயம் தானே.
ஆ அப்படி அது கொஞ்சமாக போட்டேன்னா உங்களுக்கு ஈஸியாக அப்சர்வ் பண்ணிக்கிறதுக்கான இது இருக்கும். இல்லைன்னா சம்டைம்ஸ் அது சல்லுன்னு இருக்கும் அந்த கொழுக்கட்டை மட்டும் உங்களுக்கு.
ம். ம். ம்.
ஸோ அந்த பால் நல்லா இருக்கும்னு எல்லா குழந்தையெல்லாம் அந்த பாலை குடிச்சிடும், அந்த கொழுக்கட்டையை அப்படியே வச்சிடும் எல்லாம்.
ஆமாம். ம்.
இது இப்படியே கொதிக்கட்டும்ப்பா, ஒரு டூ மினிட்ஸ் கொதிக்கட்டும். அதுக்கப்புறமா இதுவே உங்களுக்கு ஃப்ளோட் ஆகும் பார்த்தீங்கன்னா இந்த கொழுக்கட்டையெல்லாம்.
கொழுக்கட்டை தான். ம்.
அதுக்கப்புறம் பாலை விடலாம். பாலும் சூடு இருக்கட்டும்.
நீங்கள் சொன்ன மாதிரி.
கொஞ்சம் முதக்கிறது நல்லா தெரியுதா?
ஆமாம்.
இந்த ஸ்டேஜில் இதில் இந்த பாலை விட்டுடலாம்.
ம். ம்.
இதே மாதிரி நீங்கள் வாங்கிக்கிற அரிசி மாவு நீங்கள் வாங்குறேன்னா பதப்படுத்தின அரிசி மாவாக வாங்கிக்கோங்க.
ம்
அப்படி இல்லைன்னா நல்ல பச்சரிசியை ஊற வச்சு நல்லா வெண்ணெய் மாதிரி அழ அரைச்சிட்டு நம்ம எப்படி கலரணும்னு காமிச்சிருக்கேன். வடிகட்டிட்டு அதில் கொஞ்சம் உப்பு நல்லெண்ணெய் போட்டு கலரிட்டு அதை உருட்டி இதில் போட்டேன்னா இன்னுமே சாஃப்டாக இருக்கும்.
ம் ஓகேம்மா.
ஸோ இது வந்து அப்படியே நல்லா கொதிக்கட்டும்.
ம்
இது வந்து ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் இதை கொதிக்க விட்டேன்னா நல்லா கெட்டியாகிடும். இதில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் சர்க்கரை போட்டுரும். ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும்.
ஸோ இப்போ என்ன பண்ணலாங்கம்மா?
இப்போ வந்து சர்க்கரையை போட்டுடலாம்ப்பா. சர்க்கரையோட ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் கொதிக்கட்டும். அப்போ தான் அந்த கொழக்கட்டைக்குள்ளெல்லாம் அந்த சுகரோட இது எடுத்துக்கும். எந்த கப்பில் நீங்கள் வந்து அரிசி மாவு எடுத்துட்டாலோ அந்த கப்பாலேயே ஒரு கப் சுகர் எடுத்துக்கணும். சர்க்கரை போட்டதுக்கப்புறம் இது நீர்த்துக்கும்.
ம் ம்
அதனால் இன்னும் கொஞ்சம் நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் கொதிச்சதுன்னா கெட்டியாயிடும்.
சரி.
உங்களுக்கு ரொம்ப தண்ணியாக இருக்குது அப்படின்ற மாதிரி தோணித்துன்னா கொஞ்சோண்டு அரிசி வச்சு மாவு பிசைஞ்சது வச்சுருக்கேன். இதை கரைச்சி அதில் விட்டேன்னா திக்காயிடும். ஆனால் எனக்கு அது பிடிக்காது பர்ஸ்னலி, நான் அதை சொல்லிடுறேன்.
ம் ம்
because அந்த அரிசி மாவோட வாசனை வரும், அது எனக்கு பிடிக்காது.
வாசனை. ம்
சுவாமிக்கானது தேங்காய் பாலோட பாலோட ஏலக்காவோட அப்படியே நல்லாயிருக்கும், எப்படியே விட்டுருக்கும். தேவைப்பட்டவா இந்த மாதிரி ஒரு சின்ன பீஸ் எடுத்து வச்சுன்னு இதை தண்ணி விட்டு கரைச்சி அதில் விட்டுரும்.
சரிம்மா. இல்லை இப்போ தேங்காய் அதெல்லாம் சேர்க்கலாமா இல்லை?
ஆக்சுவலி பார்த்து போனேன்னா நான் எங்கள் ஆற்றுல தேங்காய் பாலை விடுறதுக்கு பதிலாக தேங்காய் திருவலை நிறையா பூ மாதிரி திருகி ஒரு கப் ஃபுல்லாக அதில் போட்டுருவேன்.
ம் ம் ஓகே.
தேங்காய் பால் விடுறவா தேங்காய் பால் விட்டுக்கோங்க.
ம்
பூவாக போட்டேன்னாலும் ரொம்ப நல்லா இருக்கும் அது. இது ஒரு சர்க்கரையோடு கொதிக்கட்டும்.
ம்
ஏன்னா தேங்காய் வந்து உங்களுக்கு வறுத்து பண்ணினேன்னா தான் அது வந்து ஃபேட்டுன்னெலாம் சொல்லுவாள்.
ம் ம்
அது ஃபைபர் தான். நம்ம இப்படி சாப்பிட்டோன்னா விநாயகருக்கு எடுத்தது தேங்காய். ஸோ அந்த தேங்காவை பற்றின கதை தானே நான் சொல்லவே சொன்னேன்.
ஆமாம் ஆமாம்.
தலையே தேங்காய் அது பண்ணி கொடுக்குறோம் அவருக்கு சூறக்காயாக. ஸோ சிவபெருமானுக்கே அவர் சொல்லி கொடுத்த ஒரு இது, அவருடைய தலையை கேட்டதும் அவர் வந்து தன்னை மாதிரி மூணு கண்ணுடைய ஒரு தேங்காயை இது பண்ணி அவருக்கு உடைக்கிறார்.
ம்.
ஸோ சிவபெருமானே பிள்ளையாருக்கோசரம் தேங்காய் உடைச்சிருக்கிறதே நம்மளும் தேங்காய் தான். ஸோ இது கொதிக்கட்டும்ப்பா.
ஓகே.
ஏலக்காய் மட்டும் போட்டேன்னா போதும். குங்குமப்பூ இஷ்டப்படுறவா சுவாமி நைவேத்தியத்துக்கு முன்னாடி ரெண்டு போடுங்க. இல்லை வெறும் ஏலக்காய் பொடி மட்டும் போடணும்னா ஏலக்காய் பொடி மட்டும் போதும்.
சரிம்மா.
இதுக்கு வந்து நெய் அது இது எதுவுமே கிடையாது.
ம்.
நல்ல பால், பால்லேயே இந்த கொழுக்கட்டை வேகிறது, அண்ட் தேங்காய் ஆர் தேங்காய் பால் ஏதானும் ஒன்று.
சரி. ஓகே.
கம்மி இன்க்ரீடியன்ஸ் தான், ப்ராசஸ் ஜாஸ்தி.
ப்ராசஸ். ஆமாம். ம்.
அதனால தான் யாரும் பண்ணுறதுக்கு சோம்பேறி தரப்படுறோம் எல்லாரும். எல்லாருக்கும் இந்த நாள் வந்து டக்குன்னு முடியணும், அதுதானே இதுவே.
ஸோ இப்போ நம்ம வந்து இதில் சர்க்கரை போட்டு இன்றைக்கி பண்ணுறோம்.
ம்.
சர்க்கரை வேண்டாம், வெல்லம் போட்டு நாங்கள் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறவா வெல்லத்தை நல்லா தனியாக காய்ச்சி கெட்டியாக ஒன் ஸ்ட்ரிங் வர அளவுக்கு பாகாக்கின்றுங்கோ. தண்ணியில் கொழுக்கட்டையை போட்டு கொதிக்க விட்டுடுங்கோ. தண்ணியோட நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இந்த பாகு வெல்லத்தையும் தூக்கி அதில் கொட்டுங்கோ. அதோடு சேர்ந்து கொழுக்கட்டை நல்லா கொதிக்கட்டும். பால் நல்லா சுண்ட சுண்ட காய்ச்சி தனியாக வச்சுடுங்கோ. அடுப்பை அணைச்சிட்டு கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் கேப் விட்டுட்டு பாலை தூக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் தேங்காய் பாலே விட்டு ஏலக்காய் பொடி போட்டு நீங்கள் பண்ணிக்கலாம். ஏன்னா பாலும் சூடாக இருந்து வெல்லமும் சூடாக இருந்தால் கெட்டு போயிடும்.
ஓ.
அதனால் இந்த மாதிரி இது ப்ராசஸில் வெல்லத்தை நல்லா ஒன் ஸ்ட்ரிங் பாகு வர வரைக்கும் கொதிக்க விட்டுடுங்க.
உங்களுக்கு எது பிடிக்கும்?
எனக்கு வெல்லம் போட்டு பண்ணு.
எனக்கும் அதான். நான் நீங்க பால் கொழுக்கட்டைன்னது அதுதான் செய்ய போறீங்க.
ஏன்னா நம்ம
அது வந்து அப்படி இருக்கும்.
அப்படி இருக்கும்
இன்னொரு நாள் செஞ்சு கொடுத்துருங்க.
நிச்சயமா. அதில் வந்து அது போட்டுட்டு தேங்காய் திருகலையும் பா தேங்காய் பாலுக்கு பதிலாக தேங்காய் திருகலையும் அதில் ஃப்ரெஷ்ஷாக போட்டு பண்ணினோன்னா விநாயகரே ஏத்துன.
ஆ. ம். இப்ப சொல்லுங்க. ஓகே.
ம் ஆ அது கண்டிப்பாக ஏலக்காய் பொடி கொடுத்துருப்பா.
இதுவும் செம ரெசிபி. ஆனாலும் அதுவும் ஒரு தடவை செஞ்சு கொடுத்துருங்க.
இதில் தேங்காய் பால் விட்டுடலாம்ப்பா.
ம்.
எத்தனையோ தடவை திருப்பி நம்ம விநாயகர் கோயிலுக்கு போவோம், எத்தனையோ தடவை விநாயகருக்கான இது வரும். அடுத்த தடவை நம்ம விநாயகருக்கான பிரசாதம் பண்ணுறதே அது மாதிரி வெல்லம் சேர்த்து பால் கொழுக்கட்டை பண்ணிடலாம்.
ஏன்னா எல்லாரும் நீங்க செய்யற ரெசிபி பார்க்கறதுக்கே அவ்வளோ ஒரு பேர் இருக்காங்க. நான் மட்டும்தான் செஞ்சு டைரக்டா சாப்பிட்றதுக்கான ஒரு இதுல இருக்கேன். ஸோ
அது ஏதோ நம்மளோட பூர்வ ஜென்ம பந்தம்.
அதனால எனக்கு பிடிச்சதெல்லாம் உங்ககிட்ட செஞ்சு செஞ்சு சாப்பிட்றணும்.
தேங்காய் பால் வந்துட்டு ஒரு ஒரு தேங்காய் எடுத்து திக்கு பால் மட்டும் ஒரே ஒரு பால் மட்டும் எடுத்து விட்டுருங்க போதும். தேங்காய் பால் விட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு ஒரு கொதி வந்தால் போதும், ரொம்ப வேணும்னு அவசியம் இல்லை. அடுப்பு அணைச்சிடலாம். அப்படியே சாமிக்கு நைவேத்தியம் பண்ணிடலாம்ப்பா. பிள்ளையாரோட பால் கொழுக்கட்டை.
தேங்க்யூம்மா. ஸோ விநாயகர் கதை உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ஏன்னா எல்லாருமே வந்து தேங்காய் உடைப்போம், அது எதுக்கு என்ன எப்படி அதுக்கான கதைன்றது தெரியவே தெரியாது. அண்ட் அதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான பிரசாதமும் அம்மா சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ இதனுடைய டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். குங்குமப்பூ போட்டாலே வாசனை வந்து
ம்
Kolukattai அவ்வளோ சாஃப்டாக சூப்பராக இருக்குமா.
விநாயகருக்கான பால் கொழுக்கட்டை பச்சரிசி மாவு ஒரு கப் எடுத்துக்கோங்க. அதுக்கு ஒரு கப் தண்ணி நல்லா முத்துக்கொதி வர அளவுக்கு தண்ணி சுட வச்சுக்கோங்க. பச்சரிசி மாவுலேயே ஒரு சிட்டிக்கை உப்பும் ஒரு ஒரு டீஸ்பூன் சர்க்கரையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த முத்துக்கொதி வந்த வாட்டரை அதில் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இனிஷியலி கையால் தொட முடியாது, ஸ்பூனால் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் கையால் நல்லா இழுத்து பிசைஞ்சு நல்ல பதமாக பிசைஞ்சு வச்சுக்கோங்க. கையில் ஒட்டாமல் இருக்கணும். ஈஷறதுன்ற மாதிரி இருந்தால் நெய் தடவிண்டு குட்டி குட்டி உருண்டையாக உருட்டி வச்சுருங்கோ. அப்படி இல்லைன்னா அப்படியே கூட உருட்டலாம். அப்புறம் வந்து இந்த உருண்டைகளை வந்து ஒரு ரெண்டு கப்பு மூணு கப் தண்ணியில் போட்டு நல்லா முதல்ல இனிஷியலி கலராதீங்கோ. அதை போட்டு கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அடியிலேருந்து கலரி விடுங்கோ. அது நல்லா க வெந்து மேலே முதக்க ஆரம்பித்ததும் ஒரு ஒரு லிட்டர் பாலை முக்கால் லிட்டர் பாலாக சூடு பண்ணி வச்சுருந்துங்கோ சைடில். அந்த சூடு பாலை அதில் விடுங்கோ. பாலோடு சேர்ந்து ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விடுங்கோ. பத்து நிமிஷம் கழிச்சு ஒரு கப்பு சர்க்கரையும் போட்டு அதோடு சேர்ந்து ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விடுங்கோ. கடைசியாக ஒரு கப் தேங்காய் பால், கெட்டியான தேங்காய் பாலையும் விட்டு ஏலக்காய் பொடி போட்டு குங்குமப்பூவும் சேர்த்து விநாயகருக்கு நைவேத்தியம் பண்ணுறதுக்கு சூப்பரான பால் கொழுக்கட்டை தயார்.
கொழுக்கட்டை சாஃப்டாக செய்கிறது வந்து உங்ககிட்ட இருந்து தான் நான் நிறையா பேர் வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஈவன் நீங்கள் சொன்ன மாதிரி அது ஒரு இடத்துல கூட நானும் உருட்டினேன் இல்லை, ஒரு சின்ன கிராக் இல்லை. சொன்ன பேச்சு கேட்குது, நீங்கள் மாவு பிசைஞ்சா மட்டும்தான். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டுமே வந்து செம சூப்பர்மா.
தேங்க்ஸ்மா.
Thank you so much. And நீங்கள் சொன்ன மாதிரி அந்த மாவு கிளறி பண்ணால் இன்னும் அப்படியே கொழுக்கட்டை உள்ளே போகிறதே தெரியாது.
இன்னும் சாஃப்டாக. ஆமாம் ஆமாம், அது இன்னும் இன்னும் சாஃப்டாக இருக்கும் அது.
ஸோ டேஸ்ட் வந்து சூப்பர்மா. Thank you thank you so மச்மா.
தேங்க்யூம்மா. Thank you.
Okay viewers, அம்மா இன்னைக்கு அருமையான பால் கொழுக்கட்டை செஞ்சு கொடுத்தாங்க. விநாயகர் கதையும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நாங்கள் நம்புறோம். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறோம். இது டைமண்ட் ஹோம் அப்ளையன்சஸ் வழங்கும் ருசிக்கலாம் வாங்க சீசன் டூ திருத்தலமும் திருவருளும். நன்றி, வணக்கம்.
ருசிக்கலாம் வாங்க பரிசு போட்டிக்கான கேள்வி.
இன்றைய நிகழ்ச்சியில் பால் எந்த அளவு கொதிக்க வேண்டும் என திருமதி Yogambalsundar கூறினார்.
இந்த கேள்விக்கான சரியான பதிலை பதினைந்து நிமிடத்திற்குள் அனுப்பும் முதல் பத்து நபர்களில் ஒரு நபருக்கு டைமண்ட் ஹோம் அப்ளையன்சஸ் வழங்கும் ஒரு பரிசு காத்திருக்கிறது.